குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, அமைதிதான் கலைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார். பாவம் என்றால் என்ன? தேவனையும் தேவனுடைய கட்டளைகளையும் விரோதிக்கிறது, இன்னும் அதை மீறுகிறது. இதுவே பாவமாயிருக்கிறது. சிந்தனையினால் இருந்தாலும் சரி, கிரியையினால் இருந்தாலும் சரி, சுவாபத்தினால் இருந்தாலும் சரி. பாவத்தின் தண்டனை தேவனால் நியமிக்கப்பட்ட நரகமாயிருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனுஷனை ரட்சிக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மைதாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ, அவரை தம் ஜீவியத்திலே தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். இன்னும் பாவ தண்டனையிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனுடைய அன்பு, இரக்கம், கிருபை, அனுக்கிரகம் இதுவே இந்த செய்தியின் வெளிப்பாடாயிருக்கிறது. ஆனால் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் கொள்ளாமல் போகிறார்களோ அவர்கள் குற்றவாளி என்று நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் நரக தண்டனைக்கு பாத்திரவான்களாய் காணப்படுகிறார்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் மனுஷ ஜாதி முழுவதற்கும் நியாய தீர்ப்புக்கான ஒரு செய்தியாயிருக்கிறது. நீங்கள் இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா?